பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய குடியரசு தின நிகழ்ச்சியில் நாம் எல்லோரையும் சங்கமிக்க செய்த இறைவனுக்கே எல்லா புகழும் உண்டாவதாக. ஆமீன். அன்பானவர்களே, ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எகிப்து நாட்டினுடைய கவர்னராக, ஆளுநராக அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நிர்ணயம் செய்திருந்தார்கள். அவர்களுடைய மகன் முகம்மது என்ற பெயரிலே அந்த ஆளுநர் அவர்களுக்கு ஒரு மகன் இருந்தார். அந்த எகிப்து நாட்டிலே ஒரு ஒட்டக பந்தயம் நடைபெறுகிறது. அந்த பந்தயத்திலே ஆளுநருடைய மகன் முகம்மது தன்னுடைய ஒட்டகத்தோடு களம் இறங்கி இருக்கிறார். எகிப்து நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஒரு மனிதரும் அந்த போட்டியிலே பங்கு பெற்றிருந்தார். போட்டி துவங்குகிறது, ஒட்டக பந்தயம் துவங்குகிறது. ஆளுநருடைய மகன் முகம்மதுடைய அந்த ஒட்டகம் முந்தி வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. திடீரென இயல்பாகவே அந்த பூர்வீகமாக எகிப்து நாட்டை ஊராக கொண்ட அந்த மனிதருடைய ஒட்டகம் முந்தி சென்ற போது தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த ஆளுநருடைய மகன் முகம்மது ஹுதுஹா அனமினல் கரீமா என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு, நான் ஆளுநரின் மகன், நான் கவர்னரின் மகன் என்ற வார்த்தையை சொல்லி அந்த எகிப்து நாட்டை பூர்வீகமாக கொண்ட அந்த மனிதருடைய முகத்திலே உடம்பிலே ஒரு குத்து குத்தி விட்டார். ஆளுநருடைய மகன் தன்னை தாக்கி இருக்கிறார், தனக்கு கண்டிப்பாக நீதி கிடைக்காது என்கிற அந்த எண்ணத்திலே ஆளுநரிடத்திலே சென்று முறையிடாமல் நேராக மதீனாவிற்கு வருகை தந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இடத்திலே இந்த செய்தியை சொல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆளுநர் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் அவர்களுடைய மகனையும் அழைத்து விசாரணை நடத்துகிறார்கள். தீர்ப்பு எங்கே என்று யோசித்து கடைசியாக சொன்னார்கள், உங்களுடைய மகனின் மீதுதான் தவறு இருக்கிறது, உங்களுடைய மகனின் மீதுதான் தவறு இருக்கிறது, அவர்தான் தவறு செய்திருக்கிறார். ஒட்டகம் வேகமாக செல்லுவதும் தாமதமாக செல்வதும் அது இயல்பாக உள்ளது, அதற்காக கை நீட்ட வேண்டிய அவசியம் இல்லையே என்று சொல்லி அந்த எகிப்து நாட்டை பூர்வீகமாக கொண்ட அந்த மனிதருடைய கரத்திலே சாட்டையை கொடுத்து, உங்களை அடித்ததற்கு பகரமாக முகம்மது, ஆளுநருடைய மகன் முகம்மதை நீங்கள் அடியுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள். அங்கே அதை நிறைவேற்றப்பட்டது. அதை தொடர்ந்து அங்கே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சட்டத்தை அங்கு நிலைநாட்டினார்கள் என்பதை நாம் கவனத்திலே கொள்கிறோம். நாம் இங்கு சிந்திக்க வேண்டிய செய்தி இதுதான். இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு அரசியலமைப்பு சட்டத்திலே 14வது விதியாக சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்கிற விதியை இங்கே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த விதிகள் எல்லாம் எழுதப்படுவதற்கு முன்னரே அதற்கு வடிவம் கொடுத்து அதை செயல்படுத்தியவர்கள் இஸ்லாமியர்களாகிய நாம் என்பதை இந்த நல்ல நேரத்திலே கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு ஆளுநருடைய மகன் தவறு செய்திருக்கிறார் என்பதற்காக நீதியை அவர்களின் பக்கம் அங்கே திருப்பவில்லை. யாரின் பக்கம் அங்கு நீதி இருக்கிறதோ அதன் பக்கம் அங்கு அவர்கள் சட்டத்தை சொல்லி அந்த நீதத்தை நிலைநாட்டி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த குடியரசு தின சிந்தனையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இதுதான். அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 14வது விதியாக சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த சட்டங்களை வடிவமைப்பதற்கு முன்னரே நாம் அரசியலமைப்பு சட்டங்களினுடைய நபி அவர்கள் கட்டமைத்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தை படித்து அதை செயல்படுத்தி காட்டிய உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போன்றவர்களை இன்றைய குடியரசு தின நிகழ்ச்சியிலும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த நோக்கத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த நோக்கத்தை முழுமையாக பரிபூர்ணப்படுத்துவதற்கும் அந்த சட்டங்களை முழுமையாக மதித்து நடப்பதற்கும் உண்டான நல்ல தௌஃபீக்கை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த குடியரசு தினத்திலே இந்த அரசியலமைப்பு சட்டங்களை முழுமையாக நாம் பின்பற்றி நடப்போம் என்கிற அந்த உறுதிமொழியையும் நாம் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்தபடியாக தாஜன் அவர்கள் கீதம் இசைப்பார்.